ஹலோ,
சொல்லுங்கங்க.
ஏ பிரேமா, நான் ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கு லேட் ஆகும் சரியா? அதனால் நீ போய் பாப்பாவே பிக்கப் பண்ணிக்க. இன்னைக்கு அவளுக்கு பர்த்டே வேறு. ஸோ அதனால் சீக்கிரம் போயிருமா. ஏன்னா நான் ஆஃபீஸ் விஷயமா கொஞ்சம் வெளியே போகிறேன், வர்றதுக்கு 1 ஹவருக்கு மேலே ஆகுமா. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்குது சரியாம்மா?
என்னங்க இப்போ போய் சொல்கிறீங்க? கொஞ்சம் முன்னாடி சொல்லக்கூடாதா? 5 நிமிஷம் தாங்க இருக்குது. சரி, நான் போய் பிக்கப் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்த்து பொறுமையாக வாங்க.
ஆ சரிம்மா, சரி நான் ஃபோனை வச்சிடுறேன். ஆ சரிம்மா.
சரிங்க.
Let me see your pretty face.
கடத்தல்கார் எங்கள் மன்னன்.
வாட்ச்மேன் ஐயா, எல்லா பிள்ளைகளும் வீட்டுக்கு போயிட்டாங்களா? ஸ்டூடெண்ட்டு டீச்சர்லாம் போயிட்டாங்களா?
அட ஆமாம்மா, இப்போ எல்லாருமே இப்போதான் போகிறாங்க.
ஐயா, என் பொண்ணு வேறு பிரியா, என் பொண்ணு என்ன வரல, அவளை பார்த்தீங்களா ஐயா?
எப்போதும் ஒரு சாரு விட்டுட்டு போவாங்களே, அந்த பொண்ணாம்மா? அவ இப்போதானேம்மா காரில் போனாளே. நீங்கள் தேடி வந்திருக்கிறீங்க.
என்னங்க ஐயா சொல்றிய? எப்போதான் நான் தேடி வரேன், என் பொண்ணு காரில் போனாளா? என்னய்யா சொல்றிய? இருங்க, இந்த என் வீட்டுக்கார்ட்ட பேசிட்டு உங்களுக்கு வர்றேன். ஹலோ, என்னங்க பாப்பாவை நீங்கள் பிக்கப் பண்ணிட்டு போயிட்டீங்களாங்க?
இல்லைம்மா, நான் தான் உன்னை பிக்கப் பண்ண சொன்னேன்லம்மா. இப்போ தான் டிராஃபிக் ஜாம்லேருந்து நான் வெளியே வரேன்.
என்னது, நீங்கள் கூட்டிகிட்டு போலையாங்க? ஐயையோ, நம்ம பிள்ளைய காணுங்க. இப்போதான் வாட்ச்மேன் ஐயா சொன்னாருங்க, யாரோ காரில் கூட்டிகிட்டு போனாங்கன்னு.
நான் நீங்கள் நினச்சி தாங்க உங்களுக்கு கால் பண்ணேன். நீங்கள் இல்லைன்னு சொல்லியலைங்க. இப்போ புள்ள எங்கங்க?
ஏ வாட்ச்மேன் ஐயா வேறு யாராவது பிள்ளைய பார்த்துட்டு சொல்ல போகிறாரு. அவள் இங்கே எங்கேயாவது விளையாடிட்டு இருக்கான்னு பாரு. அவள் அங்கே தான் இருக்க போகிறா. சீக்கிரம் பாரு.
எங்கே தேடியும் பிரியாவை காணுங்க. நான் பார்த்துட்டு தாங்க சொல்கிறேன், எங்கே தேடியும் காணுங்க. ஐயையோ ஐயோ, நான் இப்போ தானே வந்தேன். 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருக்க கூடாதா? என் பிள்ளைய காப்பாற்றிருப்பனே. பிரியா பிரியா பிரியா.
என்னடி சொல்கிற? என்ன சொல்கிற? ஹலோ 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 பிரேமா,
அம்மா அம்மா எந்திரிங்கம்மா, எந்திரிங்க. ஐயோ, ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கவும் மயங்கி விழுந்துட்டாங்களே. ஹலோ சார், இந்த ஃபோன் பேசிக்கிட்டு இருந்த அம்மா வந்து மயங்க போட்டு கீழே விழுந்துட்டாங்க சார். சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆமாம்.
என்னையா வச்சு நிர்வாகம் பண்ணுறீங்க? என்ன நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆ ஏய்யா, ஒரு பிள்ளைய கூட ஒழுங்கா உங்களால் பார்த்துக்க முடியலையா? ஆ நீங்களா என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆசை ஆசையாக பெற்று ஒத்த பிள்ளைய பறி கொடுத்தவங்க தாயா தெரியும் அந்த வேதனையும் வலியும். ஐயா நீங்கள் ஆயிரம் சொல்லுங்க, போன பிள்ளை திரும்பி வருவாயா? பெருசாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஓ நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? எங்க உன்னை உங்களால் என் குடும்பத்திற்கு நிம்மதியாக போச்சையா? ஆ ஹலோ, டேய் கதிரு, சீக்கிரம் வாடா. டேய் நம்ம பாப்பாவை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கடா. டேய் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, அவளுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னு. டேய் சீக்கிரம்டா, சீக்கிரம் வாடா வாடா. டேய்
என்ன சொல்ற? எப்படிடா இவ்வளோ கேர்லெஸ்ஸா விட்ட?
நான் டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கிட்டேன்டா. பாப்பாவை பிக்கப் பண்ணிட்டு வர ஒய்ஃபு தான் அனுப்பிச்சேன். அதுக்குள்ளாட்டி குழந்தை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்கடா. அதுக்குள்ளாட்டி இதெல்லாம் இப்படி நடக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லைடா. டேய் சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரமா வா. உன்னால் முடிஞ்ச வரைக்கும். டேய் நீ போலீஸ் தானே இருக்க, டேய் உன்னால் முடிஞ்ச வரைக்கும் எதை எப்படியாவது தேடி என் பிள்ளை கண்டுபிடிக்க சொல்கிறா. டேய் ப்ளீஸ்ரா, டேய் டேய் ப்ளீஸ்ரா. டேய்
சரி சரி சரி, கவலைப்படாத, விடு விடு. என்ன எப்படி கண்டுபிடிச்சிடலாம் சரியா? நான் மேலே வரைக்கும் பேசுகிறேன். 24 ஹவர்ஸும் போலீஸ் தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க சரியா? இந்த நேரத்தில் உனக்கு எப்படி எனக்கு ஆறுதல் சொல்கிறேன்னு எனக்கு தெரியலடா. ஆனால் நீ தைரியமாக இருக்கணும் சரியா? சரி, உங்கள் ஒய்ஃப் எப்படி இருக்கிறாங்க?
அவன் நிலைமையை பார்க்கும் போது தானே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவள் எப்போ பார்த்தாலும் பிரியா பிரியா பிரியான்னு உசுரை விட்டுக்கிட்டு இருக்காடா. அதனால அவளோட நிலைமை இன்னும் மோசமாக போயிட்டுருக்கு. அவளை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன்னு மச்சான்.
இந்த மாதிரி நேரத்தில் தான் நீ ரொம்ப தைரியமாக இருக்கணும். இப்போ நீ ஏன் தைரியத்தை விட்டுட்டீன்னா அப்போ அக்காவுக்கு யாருப்பா ஆறுதல் சொல்லுவா?
போலீசாரால் எவ்வளோ தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. 3 வருடங்களுக்கு பிறகு. டாக்டர், இப்போ என் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க டாக்டர்? அவங்க உடம்பு பரவாயில்லையா?
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டோம். ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ எங்களால் எதுவும் சொல்ல முடியாது.
டாக்டர், நான் உயிரோடு வாழ்கிறதே என் மனைவிக்காக தான் டாக்டர். அவளை எப்படியாவது காப்பாற்றிருக்க டாக்டர்.
இதுக்கு மேலே அந்த கடவுள் விட்ட வழி தான் சார்.
பிரேமா, பிரேமா, என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிடாதம்மா. நீ இல்லைனா நான் மட்டும் வாழ்வேன்னு நினைக்காதம்மா.
என்னங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. நம்ம பிள்ளை காணாமல் போனதுக்கு நான் தானங்க காரணம். ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போயிருந்தா என் பிள்ளைய காப்பாற்றிருக்கலாங்க. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணுங்க.
அக்கா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? ஆ, ரெண்டு பேரும் மாறி மாறி உங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டு மற்றவங்க மனசை எதுக்காக கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? 3 வருஷம் ஆகியும் நீங்கள் இன்னும் அதையே நினச்சிக்கிட்டே இருக்கீங்களாக்கா? கொஞ்சம் அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுங்கக்கா.
எப்படின்னே என்னால் மறக்க முடியும்? நானும் மறக்கணும் மறக்கணும் தான் நினைக்கிறேன். ஆனால் மறக்க முடியலையே. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுண்ணே. தவமா தவம் இருந்து பெத்த புள்ளன்னு அது. அதை நினச்சி நினச்சி நெஞ்சமெல்லாம் புண்ணா போச்சுன்னு.
டேய் கதிரு, உனக்கே தெரியும் என் பிள்ளை மேலே எவ்வளோ உயிரே வச்சிருந்தேன்னு உனக்கே தெரியும். ஆனால் அவன் இல்லாத இந்த வீட்டை பார்க்கும்போதும் அவன் இல்லாத உலகத்தை பார்க்கும்போதும் எனக்கு வாழவே இஷ்டம் இல்லடா கதிரு. நீயே சொல்கிறா.
என் பிள்ளைய பார்ப்பேங்கிற நம்பிக்கை கொஞ்சம் கூட எனக்கு இல்லைண்ணே.
இனி யாருக்காக நான் உயிர் வாழணும்? இனி யாருக்காக நான் உயிர் வாழணும்? ஏதோ என் மனைவிக்காக தான் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் என் உயிரே வச்சுக்கிட்டே இருக்க மாட்டேனா?
என்னங்க உங்களுக்காக தாங்க இந்த உசுரை இறுக்கி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு மட்டும் எதுவும் ஆச்சுன்னா நானும் உயிரோட இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்காதீங்க.
டாக்டர், டாக்டர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க டாக்டர். டாக்டர் சீக்கிரம் கொஞ்சம் வாங்க டாக்டர், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தாதீங்க, சொல்லாதீங்க. ஏன்னா இவங்க நிலமை இன்னும் மோசமாயிரும்.
டேய் கதிரு, எனக்கு சுத்தமாக மனசே இல்லைடா. மனசு வலி சொன்னால் புரியாது. என் நிலமை என் எதிர்க்க கூட வரக்கூடாதுடா. போலீஸ் வளர்த்தி வீசி தேடியும் கண்டுபிடிக்க முடியல. எத்தனையோ பேர்கிட்ட விசாரித்து விசாரித்து அலுத்து போச்சுடா. எல்லாரும் சொல்கிற ஒரே பதில் இல்லை இல்லை, அதான் தான். இந்த ஒரே பதில் தான் கேட்டு கேட்டு எனக்கு பிள்ளை கிடைப்பாங்கன்னு நம்பிக்கையே போச்சு. இந்நேரம் அவ்வளோ கடத்தி கொண்டிருப்பாங்க அப்படித்தான் சொல்கிறாங்களே ஒழிய வேற ஒன்றையும் இந்த காதில் நான் கேட்கவே இல்லைடா.
ஏன்பா தைரியமாக இருடா, நிச்சயமாக உன் பொண்ணு உன்கிட்ட வருவாடா, அவளை கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இதை ஈஸியாக செஞ்சுருவார்றா. ஆனால் அவர்கிட்ட நீ தான் கேட்கணும். பிள்ளை இல்லாமல் வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுதுடா.
டேய் என்னடா அப்படி பண்ணிட்ட? இத்தனை நாளாக நான் படுற கஷ்டத்தை பார்த்துமா நீ இன்னும் அவளை பற்றி சொல்லாமல் இருந்த?
நான் அப்போவே சொல்லலாம் தான் நினச்சேன். ஆனால் அதை கேட்குற மனநிலைமையில தான் நீ இல்லை.
சரி சீக்கிரம் வா, அவங்ககிட்ட போயிட்டு என் பிள்ளையோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்துடும்டா. ம்.
நாம் எங்கேயுமே போக தேவையில்லடா. நாம் கூப்பிட்டா அவரே வருவார்டா. ஆமாம், உனக்கு தெரியுமே என்னை பற்றி. எனக்கு 6 பிள்ளைங்க பிறந்துச்சு. 6 பிள்ளைகளுமே 6 மாதத்துல இறந்துச்சுன்னு. எனக்கு வந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுடா. எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? இவன் பிள்ளை பண்ண பாவமா, இல்லை என் பொண்டாட்டி பண்ண பாவமா, இல்லை இவன் பண்ண பாவமான்னு தெரியலையே, யார் விட்ட சாபம்னு தெரியலையே, இவங்க பிள்ளை மேலே வந்து விடியுது, எதுக்கு இவன் இன்னும் உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை போட்டு ரொம்ப ஏசுனாங்க. ஊரில் அடித்து உலையில போட்டால் எப்படித்தான் விடியும்னு சொல்லிட்டு காது வடவே பேசுனாங்கடா. நான் இதுக்கு மேலே வாழ்கிறதுக்கு வழியே இல்லைன்னு நினைக்கும் போது தான் என் வாழ்க்கையில் ஒரு நல்ல காலம் பிறந்துச்சு. என் மனைவிக்கு வேற தீராத வியாதி ஒன்று பிடிச்சிருந்து அவளுக்கு உடம்பு முடியாமல் போச்சு. ஒரு நாள் என் மனசெல்லாம் சுக்குனா நொறுங்கி போயிடுச்சு. இந்த நேரத்தில் சாகிறத விட வேறு வழியே இல்லை அப்படின்னு நினச்சி தற்கொலை பண்ணிக்க நானும் அவளும் முடிவெடுத்தோம். அந்த நேரத்தில் தான் அவர் எங்களை தேடி வந்தார். அது மட்டும் இல்லாமல் என் மனைவிக்கு இருந்த தீராத வியாதியை அவர் தான் தீர்த்து வச்சார். அவரை பார்த்து என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி அழுகணும் போல இருந்துச்சு. நானும் அழுதேன் அழுதேன் அழுதேன். அவர் நிலைமையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆறுதல் சொல்லி என்னை தேத்துனாரா. என் அப்பாவும் என் அம்மாவும் கைவிட்ட போதும் அவர் என்னை சேர்த்துக்கிட்டார். எனக்கு ஹெல்ப் பண்ணவர் உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார்ரா. ஒருத்தரையும் வேண்டானும் வெறுக்கவே மாட்டார். ஏழை பணக்காரங்க வித்தியாசமே இல்லாமல் பார்ப்பார்றா. என் வாழ்க்கையில் நம்பிக்கை கொடுத்ததே அவர் என்கிட்ட பேசின அன்பான வார்த்தை தான்டா.
அவர் பேசினாலே ஒரு புது தெம்பு வந்த மாதிரி இருக்கும். என் வாழ்க்கையில அப்படிப்பட்ட சந்தோஷத்தை அவர்கிட்ட பேசும்போது தானே நான் அனுபவிச்சேன். அது வரைக்கும் இல்லாத நிம்மதி என் மனசுல அவர் பேசும்போது வந்துச்சுடா. அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர்கிட்ட நீ உண்மையாக கேட்டு பாருவே, அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லைடா. அவர் செய்ய நினைச்சத யாருமே தடுக்க முடியாது. நீ கேட்டுப்பாரு, நிச்சயமா அவர் உனக்கு உதவி செய்வார். எனக்கு உதவி செஞ்சவர் உனக்கு உதவி செய்வார். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருடா.
யாராக இருந்தாடா என் மகன் எனக்கு கிடச்சா போதும்டா. சரிடா, நான் எப்படி கேட்குறேன்னு சொல்லு, எங்கே கேட்குறேன்னு சொல்லு, நான் கேட்குறேன்டா.
நீ உன் மனசார உன் அப்பாட்ட கேட்குற மாதிரி நீ கேளு. கேட்டினா கண்டிப்பாக உனக்கு பதில் தருவார்டா. ஏன்னா உண்மையாக கூப்பிட்டா அவர் பக்கத்தில் இருக்கார்டா. நண்பா, உன்னுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் நம்ம எல்லாருடைய பாவங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து மனுஷனாக வாழ்ந்து கல்வாரி சிலுவையில் மரிச்சார்டா. பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் பேயிலிருந்தும் நம்மளை விடுதலையாக்குறதுக்காகவே அவர் வந்தார் அந்த பூமிக்கு. நீ எப்படி உன் பிள்ளைய காணோம்னு நீ தேடுறியோ அது மாதிரி அவருடைய பிள்ளையாகிய நம்மளை அவர் தேடிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தருடைய இருதயத்தின் வாசல்ல வந்து கதவை தட்டி நின்றுக்கிட்டு இருக்காரு. அவரு உன் உள்ளத்துல வாழ விரும்புறாரு. அவருக்கு இடம் கொடுத்தினா உன் வாழ்க்கையை அவர் மாத்துவார்ரா.
ஏசப்பா, தொலைஞ்சு போன உங்கள் பிள்ளையை தேடி நீங்கள் இந்த பூமிக்கு வந்த மாதிரி என் பிள்ளையை நான் தேடிக்கிட்டு இருக்கேன் ஆண்டவரே. எனக்கு உதவி பண்ணுங்க. என் மனைவிக்கு வேற உடம்பு முடியல, அதை வேற குணமாக்குங்க. எப்படியாவது என் பிள்ளைய எங்களை கொண்டுட்டு வாங்கப்பா.
சார், மகாராஷ்டிராவில் நடந்த கலவரத்தில் ஒரு சில ஃபோட்டோ கிடச்சிருச்சு சார், கொஞ்சம் பார்க்குறீங்களா?
ஓ நோ, சீக்கிரம் வாங்க, நம்ம எல்லாரும் கிளம்புறோம். போடுறதாம் போடுறீங்கோ, போடுறதாம் போடுறீங்கோ, போடுறதாம் போடுறீங்கோ, போடுறதாம் போடுறீங்கோ, கொஞ்சம் ரூபா நோட்டா போடுங்கோ.
போடுறீங்கோ, போடுறதுதான் போடுறீங்கோ, போடுறதுதான் போடுறீங்கோ, ரொம்ப நட்ட போட்டுங்கோ.
பத்தல பத்தல, எடுக்கிற பிச்சை பத்தல, பத்தல பத்தல, எடுக்கிற பிச்சை பத்தல.
பத்தல பத்தல, எடுக்கிற பிச்சை பத்தல பத்தல பத்தல, எடுக்கிற பிச்சை பத்தல.
போடுறதாம் போறீங்கோ, போடுறதாம் போறீங்கோ, போடுறதாம் போறீங்கோ, 10 ரூபா போடுங்கோ, போறதான் போறீங்கோ, போறதான் போறீங்கோ, போறதான் போறீங்கோ, ஒரு ரூபா நோட்டா போடுங்கோ.
போடுறதான் போடுறீங்கோ, போடுறதான் போடுறீங்கோ, அட போடுறதான் போடுறீங்கோ. 10 ரூபா போடுங்க, வர்றதான் போடுறீங்க, வர்றதான் போடுறீங்க, வர்றதான் போடுறீங்க, ஒரு நட்டா போடுங்க.
சிங்கடி 15 ஆச்சு,
சிங்கிள் டீ 15 ஆச்சு,
சிங்கடி 15 ஆச்சு.
சிங்கிள் டீ 15 ஆச்சு.
பத்தல பத்தல முறைச்ச பத்தல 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 எதிர்ச்ச பத்தல.
பத்தல பத்தல உரத்த பத்தல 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 எடுக்க பத்தல.
பத்தான் அண்ணா நானா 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 நானா. ஐயா அம்மா, ஐயா அம்மா, ஐயா அம்மா, தர்மம் பண்ணுங்கம்மா.
ஐயா அம்மா, ஐயா அம்மா, ஐயா அம்மா, தர்மம் பண்ணுங்கம்மா.
ஐயா சாமி, தர்மம் பண்ணுங்க சாமி.
ஐயா சாமி, ஐயா சாமி, தர்மம் பண்ணு, தர்மம் பண்ணு.
ஐயா சாமி, தர்மம் பண்ணுங்க சாமி.
ஐயா சாமி, ஐயா சாமி, தர்மம் பண்ணு, தர்மம் பண்ணு.
ஐயா சாமி அம்மா தாயே, கண்ணு தெரியாத குருடிக்கு கொஞ்சம் தர்மம் பண்ணுங்கம்மா, தர்மம் பண்ணுங்கய்யா. ஐயா அம்மா தர்மம் பண்ணுங்கய்யா, தர்மம் பண்ணுங்கம்மா. ஐயா அம்மா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு ஐயா, தர்மம் பண்ணுங்கய்யா, தர்மம் பண்ணுங்கம்மா.
பிரியா பிரியா அம்மாடி, நான் உன்னை இந்த நிலைமையிலம்மா பார்க்கணும். பெத்த வயிறு பத்தி எரியுதம்மா. 3 வருஷம் கழிச்சு பார்க்குறேனே, உன்னை நான் இந்த நிலைமையிலையா பார்க்கணும்? நீ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற நிலைமையிலையா நான் பார்க்கணும்?
யாரும்மா நீங்கள்? என்ன வேணும் உங்களுக்கு? தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. மரியாதை இங்கிருந்து போங்க, இல்லை நடக்கிறதே வேற.
நான் ஏன்டா போனேன்? நான் போனால் என் பிள்ளையோட தான்டா போவேன். பிரியா பிரியா வாமா, நம்ம போவோம், வாமா வீட்டுக்கு போவோம், வாமா.
ஒரு பிச்சை இருக்க குழந்தைன்னு கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறீங்களா? முதல்ல இங்கிருந்து போங்கம்மா, போங்கம்மா. இங்கே பிரியாணி யாருமே இல்லைம்மா, அவன் வரமாட்டா. இங்கேருந்து போங்க. எங்கள் தலைவர் மட்டும் வந்தா நீங்கள் இருந்து உயிரோட போக முடியாது. தயவு செய்து போங்கம்மா, போங்கம்மா, தயவு செஞ்சு இங்கிருந்து போங்கம்மா, போங்கம்மான்றல.
பிரியா பிரியா வாமா, நம்ம போவோம், வாமா வீட்டுக்கு போவோம், வாமா.
என்னது பிரியாவா? என் பேர் பிரியா இல்லைங்க, யாஷிகா. மரியாதை இங்கிருந்து போறீங்களா இல்லையா?
ஐயோ, என் பெத்த புள்ளைய கூட எனக்கு அடையாளம் தெரியாம பண்ணிட்டாங்களே. படுவாவி, நீ நல்லா இருப்பியா? நீ நல்லாவே இருக்க மாட்டே.
அம்மா, உசுரோட ஊரு போயிடுச்சோம்னா போங்கம்மா. உங்க நல்லதுக்கான்னு சொல்கிறேன். மரியாதை இங்கிருந்து போங்கம்மா, போங்கம்மா, தயவு செஞ்சு இங்கிருந்து போங்கம்மா, போங்கம்மான்றல.
ஹலோ அக்கா, நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம். போலீஸ் சுற்றி ரவுண்டப் பண்ணிட்டோம். நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து. நீங்கள் வாங்க.
நான் வரவே மாட்டேன், நான் வரமாட்டேன், நான் என் பிள்ளை இல்லாம வரவே மாட்டேன்.
அக்கா, இது மாதிரி எத்தனை பிள்ளைகளை பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியாது. ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. வாங்க அக்கா.
நீங்கள் வந்தீங்கன்னா அவளை பிடிச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் பிரச்சனை பண்ணீங்கன்னா அவளை பிடிக்க முடியாது. உங்கள் பிள்ளைய உங்ககிட்ட சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு. அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்ணனுக்கு வேறு நெஞ்சு வலி அதிகமாகிட்டே போகுதுக்கா. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
என்னால் அவன் நிலைமையை பார்த்துக்கிட்டு வரவே முடியலண்ணே. ஏதோ நீங்கள் சொல்கிறதுக்காண்டி நான் அந்த வாரனே.
இந்த அம்மாவுடைய குரலை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
Let me see your pretty face.
என்னடா கலெக்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு, நல்லா கத்துங்கடா. அம்மா தாயன் கத்துனா தானா நாலு காசு பார்க்க முடியும். நல்லா கத்துங்கடா.
ஐயா ஐயா சாமி சாமி அம்மா அம்மா தாயே தெரியாத குருடி தர்மம் பண்ணுங்கம்மா, தர்மம் பண்ணுங்கய்யா. ஐயா ஐயா அம்மா தர்மம் பண்ணுங்கய்யா, தர்மம் பண்ணுங்கம்மா. ஐயா அம்மா, சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு ஐயா, தர்மம் பண்ணுங்கய்யா, தர்மம் பண்ணுங்கம்மா.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாய்க்குள்ள முணுமுணுத்துட்டு இருக்க, நல்லா கத்துறா.
ஐயா அம்மா தர்மம் பண்ணுங்க சாமி.
டேய், உனக்கு இவ்வளவுதான் சவுண்ட் வருமா? இப்ப வரும் பாரு அவனுக்கு சத்தம். இப்ப மட்டும் எப்படா சத்தம் போட்டு கத்துற?
தலைவா, இன்னைக்கு கலெக்ஷன்லயே பாப்பா கலெக்ஷன் தான் ஜாஸ்தி, 10,000 ரூபாய்.
தூக்கிட்டு வாடா அந்த தங்கத்தை.
தலை, ஒரு முக்கியமான மேட்டர் தலை. இந்த பிள்ளைய தேடி ஒரு அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பிரியா பிரியான்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து அவங்கள விரட்டி அடிச்சுட்டோம்ல.
தங்கம், அவங்க திரும்பி வருவாங்க. நீங்க இருக்க வேணாம். அப்பா உன்னை வேற இடத்துக்கு கூப்பிட்டு போறேன். இருந்தினா அவங்க உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்கப்பா.
ஹேண்ட்ஸம், ஒழுங்கா மலையில பிள்ளையை கொடுத்துட்டு முழங்கால் கீழே முழங்கால் போட்டு சரண்டர் ஆயிடு. இல்லாட்டினா உன்னை இங்கேயே என்கவுண்டரில் சுட்டு தள்ளிடுவோம்.
டேய் எல்லாரும் ஓடுங்கடா ஓடுங்கடா, போலீஸ் நம்ம சுத்தி வளைச்சிட்டாங்கடா.
சீக்கிரம் பிள்ளையை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போங்க. சீக்கிரம் கிளம்புங்க, போங்க, சீக்கிரம் போங்க.
பிரியா, கண்ணை திறந்து பாருங்கம்மா. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் பாருங்க. எல்லாரையும் அடையாளம் தெரியுதான்னு பாருங்க.
அம்மா அப்பா, என்னைய மன்னிச்சுங்கம்மா. உன்னைய போய் தெரியலன்னு சொல்லிட்டேனேம்மா. என் கண்ணை குருடாக்கி என்னைய உங்களை விட்டு பிரித்து பிச்சை எடுக்க வச்சவனை போய் இவ்வளோ நாளும் அப்பான்னு சொல்லிட்டேனேப்பா, என்னைய மன்னிச்சிருங்கப்பா.
என்னங்க உங்கள் கண்ணுக்கு என்னங்க ஆச்சு? ஏன் கண்ணாடி போட்டிருக்கீங்க?
பிரியா, உனக்கு கண் பார்வை தெரியணும்னா இன்னொரு கண்ணு வேணும்னு சொன்னாங்கம்மா. யாரோட கண்ணும் செட் ஆகலை, என் கண்ணு தான் செட் ஆச்சு. அதனால தான் என் கண்ணையே உனக்காக கொடுத்துட்டேன்.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களங்க? உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு இது வேறையாங்க.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா. எனக்காக இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணிட்டீங்களேப்பா. உங்கள் கண்ணையே எனக்காக கொடுத்துட்டீங்களேப்பா.
ஏசப்பா தான் நம்ம மேலே அன்பு வச்சு நமக்காக உயிரை கொடுத்தாருமா. அவருடைய அன்பை பார்க்கும்போது என் அன்பு ஒன்றுமே இல்லைம்மா. நாம் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நோயிலிருந்து, பேயிலிருந்து விடுதலையாகணும்னு சொல்லிட்டு நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் உயிரை விட்டாருமா. நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பாடுபட்டார். அந்த அன்பை பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா. பிரியா, அப்பாவுக்கு ஒரே ஒரு ஆசை என்ன தெரியுமா? இந்த அப்பாவோட அன்பை விட ஏசப்பாவோட அன்பு ரொம்ப ரொம்ப பெருசு. அதை ஊரெல்லாம் உலகமெல்லாம் நீ சொல்லணுமா? அது போதும் அப்பாவுக்கு. யாரும் உன்னை கைவிட்டாலும் ஏசப்பா கைவிட மாட்டாருமா. உன் கூடவே இருந்து உன்னை நடத்துவார். உன் தகப்பனும் உன் தாய் உன்னை கைவிட்டாலும் ஏசு உன்னை கைவிட மாட்டார், உன்னை சேர்த்துக்கொள்வார். அப்பா இன்னும் எத்தனை நாள் வாழ போகிறேன்னு தெரியாது. ஆனால் வாழ்கிற நாட்கள் அது ஆண்டவருக்காக வாழணும்னு நினைக்கிறேன். நான் என்னை பற்றி நீ கவலைப்படாதம்மா. நான் இப்போ கண்ணை மூடினாலும் பரலோகத்தில் ஏசப்பா கூட நான் இருப்பேன். இயேசுதான் வழி, சத்தியம், ஜீவன் அப்படிங்கிறத எல்லாருக்கும் நீ சொல்லணுமா. நாம் தேடுற நிம்மதி இயேசுதான் தருகிறாருன்னு நீ சொல்லணும். அதான் எனக்கு வேணும். காணாமல் போன உன்னையே நான் தேடின மாதிரி தான் ஏசப்பா இந்த பூமியில் இருக்க எல்லாரையும் தேடிக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் இயேசுவின் அன்பை பற்றி சொன்னால் அதுவே எனக்கு போதுமா?
கண்டிப்பாப்பா, உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுவேன்ப்பா. ஊரெல்லாம் உலகமெல்லாம் போய் இயேசுவின் அன்பை பற்றி எல்லாருக்கும் சொல்கிறேன்ப்பா. கண்ணு இருக்கிற எத்தனையோ பேருக்கு கடவுள் யாருன்னு தெரியலையேப்பா. உங்கள் ஆசைப்படி எல்லாருக்கும் இயேசுவை பற்றி சொல்கிறேன்ப்பா.